துபாயில் தொழில்துறையில் வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்ற கீழக்கரையைச் சேர்ந்த தொழிலதிபர் P S M Habibullah. Dubai July இரண்டு. ஐக்கிய அரபு அமீரக துபாயில் தமிழ் மன்றம் சார்பில் நடைபெற்ற பிசினஸ் எக்ஸலன்ஸ் விருது நிகழ்ச்சி துபாய் அல் பர்சா பகுதியில் பர்ஷா மில்லினியம் ஹைட்ஸ் ஸ்டார் ஹோட்டலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அமீரகத்தை சேர்ந்த இந்திய தொழிலதிபர்கள் மட்டுமல்லாமல் இந்தியாவில் உள்ள தொழிலதிபர்கள் மற்றும் தொழில் முனைவோர்களுக்கு ஆண்டுதோறும் தமிழ் ஃபோரம் என்ற அமைப்பு சார்பாக விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்படும். அதுபோன்று இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான விருது இந்திய தொழிலதிபர் ராணா குழும நிறுவனத்தின் நிறுவனர் உட்பட பல்வேறு தொழில் முனைவோர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இவ்விருது வழங்கும் விழாவில் ஐம்பது வருடத்திற்கு மேல் தொழில்துறை மற்றும் சமூக சேவைகளில் அமீரகம் மற்றும் இந்தியாவில் வெற்றிகரமாக செயல்பட்டு வரும் அமீரகத்தில் வசிக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையைச் சேர்ந்த தொழிலதிபரும் பி எஸ் எம் குழும நிறுவனம் மற்றும் அரேபியா ஹோல்டிங்ஸ் நிறுவனத்தின் நிறுவனமான பி எஸ் எம் ஹபீபுல்லாவிற்கு தொழில்துறை மற்றும் சமூக சேவைக்கான வாழ்நாள் சாதனையாளர் விருது அமீரகத்தைச் சேர்ந்த அல் அலி குழும நிறுவனங்களின் நிறுவனர் யாகூப் அலி வழங்கி கௌரவித்தார். மேலும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் பல ஆயிரக்கணக்கான கார்களை கொண்டு இயங்கக்கூடிய தனியார் வாடகை கார் ஹால்ஸ் டாக்ஸி மற்றும் அரேபியா டாக்ஸி நிறுவனத்தை தொடங்கி சர்வதேச அளவில் இந்தியாவிற்கு பெருமை சேர்த்தவராவார் என்பது குறிப்பிடத்தக்கது.